வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ரெண்டு நாளைக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன். மற்ற வேலை, நியூ இயரு, வேறு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் அர்ஜென்ட்டாக வந்ததுன்னு பேசினேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வந்து திரும்பி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் பற்றி பேச போகிறேன். The most important திங்குங்கிறது ஹார்வர்ட் மார்க்ஸ் எழுதின புஸ்தகம். ஹார்வர்ட் மார்க்ஸ் யாருன்னா ஒரு பெரிய வேல்யூ இன்வெஸ்டர். டெட் மார்க்கெட்லேயும் டிஸ்ட்ரஸ் டெட்லேயும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி இண்டஸ்இண்ட் பேங்க்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி டிஸ்ட்ரஸ் டெட்டை எப்படி வாங்கணுங்கிறத சொன்னேன். இது மாதிரி டிஸ்ட்ரஸ் டெட்டை வாங்குறது கரெக்டான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அவர் எழுதினது இன்ட்ரென்சிக் வேல்யூ பற்றி உங்கள்கிட்ட ஆல்ரெடி பேசிட்டேன். பேஷன்ஸோட இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். பேஷன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது வாரன் பஃபெட்டை பற்றியும் அவரும் வாரன் பஃபெட்டை கோட் பண்ணுறாரு. இவர் பேசிக்லி ஜங்க் பாண்ட்ஸில் மிலிக்கன்கிறவரோட சேர்ந்து பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி வந்தார். பல பாயிண்ட்ஸில் வந்து இன்றைக்கி ரெண்டு பாயிண்ட் பேசலாம் நினச்சேன். முதல் பாயிண்ட்டு ஸ்கெப்டிசிசம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பி ஸ்கெப்டிக்கல் அப்படின்னா ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா அசியூம் அது ராங் அப்படின்னு. அது ஜார்ஜ் சோரோஸும் சொல்லுவான், ஒரு விஷயத்தை உங்களுக்கு கண்ணுக்கு நேரப்படுதுன்னா உடனே அதை ஜம்ப் பண்ணாதீங்க. பி ஸ்கெப்டிக்கல்னா நீங்கள் கண் காட்டுறது உண்மை இல்லை, அதில் ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறீங்க. அதனால் be very cautious. Most things that are cheap is too good to be true. Too good to be ட்ரூனா உண்மைக்கு புறம்பாததாக இருக்கும். வடிவேல் பாஷையில் உங்களுக்கு சொல்லணும்னா ஆப்புங்கிறது அங்கங்கே இருக்கும். ஆப்பை கண்ணை திறந்து நம்ம பார்க்கணுமே தவிர ஆப்பா நான் இருக்கேன்னு சொல்லாது. ஆப்பில் போய் உட்காராதீங்கிறது தான் ஸ்கெப்டிசிசம். நீங்கள் ஸ்கெப்டிக்கலாக இருக்கிறதுக்கு முன்னாடி த சீப்பர் it is நீங்கள் மோர் ரிசர்ச் பண்ணணும். தரோவாக டாப் டு பாட்டம் நீங்கள் ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரிஸ்க் எடுக்கணும். அதுக்கப்புறமும் திங்ஸ் will go wrong. பத்தில் நாலு தப்பாக போகும். பட் ரிசர்ச் நம்ம பண்ணணும். Something too good to be true நீங்கள் உண்மைன்னு சொல்லி ஜம்ப் பண்ணிடக்கூடாது. ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணணும். என்ன ரிசர்ச் பண்ணணுங்கிறத என்னோடய சேப்பு புஸ்தகத்தில் ரெண்டு கிரேட் மாஸ்டர்ஸ் ஃபில் ஃபிலிப்பும் ஃபில் கேரியை பற்றியும் பேசி அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அவங்க புஸ்தகத்துலேருந்து எடுத்து தான் என்னோடய சேப்பு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறேன். அதில் ஸ்கெப்டிசிசம் தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குன்னு குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்குது. இந்த குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ் ஃபேக்டர்ஸை நீங்கள் பண்ணணும்.
எப்போதுமே ஒரு யூனிவர்சல் ரூல் சொல்கிறாரு. அந்த யூனிவர்சல் ரூலை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த யூனிவர்சல் ரூலுன்னா, in times of excessive optimism நீங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கண்ணில் தெரிஞ்சாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Do not when you are seeing opportunity in period of excessive optimism. இப்போ நம்ம எக்ஸசிவ் ஆப்டிமிசம் பீரியடில் இருக்கிறோம். டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. ஒரே ஒரு வாட்டி தான் பிலோ டுவெண்ட்டி போயிருக்கு. ஆறு ஏழு வருஷமாக இந்த பொசிஷனில் இருக்கும். உலகம் எவ்வளோ தூரம் பல ப்ராப்ளமில் போயிருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப எக்ஸசிவாக ஆப்டிமிசமில் இருக்கோம். இது மாதிரி பீரியடில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நம்ம பார்க்குறச்ச ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி பார்க்குறதுல தப்பு கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு வாட்டிக்கு இருபது வாட்டி முப்பது வாட்டி செக் பண்ணி இந்த சைடு பார்த்து அந்த சைடு பார்த்து மேலால் கீழால் பார்த்து தான் எடுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். பல்காக போட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க, எஸ்பெஷலி எக்ஸசிவ் ஆப்டிமிசம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் பெசிமிசம் ரெண்டாயிரத்தி எட்டில் தான் நான் அது மாதிரி பார்த்துருக்கேன். பதினஞ்சு வருஷமாக இது மாதிரி சான்ஸை நான் பார்க்கல. எக்ஸ்ட்ரீம் பெசிமிசமும் வரும். மார்க்கெட்லேயே எவனும் இருக்க மாட்டான். ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கும், டென் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கும். அமெரிக்காவில் அது மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. நம்ம ஊரில் அப்படி இல்லை. ஜப்பானில் இன்றைக்கும் அது மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. பஃபட் தாத்தா பிளேனில் போகிறதுக்கு முன்னாடியே அவன்கிட்டயே ஜீரோ பர்சன்டில் கடனை வாங்கி ஸ்டாக்கை வாங்கி ப்ராஃபிட் பண்ண அப்புறம் தான் டோக்கியோக்கே போனார். அது எக்ஸ்ட்ரீம் பெசிமிசம். நம்ம ஊரில் ஸ்டாக் வாங்குறது, ஸ்மால் கேப் வாங்குறது மார்க்கெட் எக்ஸ்ட்ரீம் ஆப்டிமிசம். எக்ஸ்ட்ரீம் ஆப்டிமிசமில் இருக்கும்போது எல்லாரும் கண்ணு மூடின்னு தப்புக்குன்னு குதிச்சிருவான். அப்போ கேர்ஃபுல்லாக இருங்க. அதே சமயத்தில் ஹேர்ட் மென்டாலிட்டினால் எல்லாரும் பயந்து ஓடுறச்ச ப்ரைஸு பொத்துன்னு கீழே விழுந்துடும். அந்த சமயத்தில் ஹேர்டோட பார்த்து எப் தேவையில்லாமல் பயம்பட்டு சான்ஸை விட்றாதீங்க. கிரிட்டிக்கலாக இண்டிபெண்ட்டாக வியூ பாயிண்ட் எடுக்கணும். முன்னாடியே ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கணும். சத்தியம் ரெண்டு ரூபா வரைச்ச டப்புன்னு அள்ளணும். இது டிசிஎஸ் அறுபத்தி மூணு ரூபாய்க்கு கிடச்சா thank you very மச்னு சொல்லி வாங்கிக்கணும். அப்போ வந்து சந்தேகம் வரக்கூடாது. மற்றவன்லாம் முட்டாளான்னு யோசிக்கக்கூடாது. அப்போ நம்ம ஒத்துக்கணும், மற்றவன்லாம் முட்டாள், பயந்தாங்குழி, ஓடி போகிறான், உலகமே முடியுதுன்னு நினைக்கிறான். அப்போ தான் கபால் நம்ம டைவ் அடிக்கணும் ஸ்விம்மிங் பூலில். எப்போ பூலில் தண்ணி இருக்குன்னு நினச்சி டைவ் அடிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஆப்டமிசமில் பூலில் தண்ணியே இல்லைன்னு தெரிஞ்சிடும். பூலில் தண்ணி ரொம்ப இருக்கும்போது யாருமே குதிக்கலையே அதனால நான் குதிக்க மாட்டேன்னு நீங்கள் விட்டீங்கன்னா டப்புன்னு குதிக்க முடியாது. இதை கிளியராக ஸ்கெப்டிசிசமில் ரொம்ப கிளியராக கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். இதை கிளியராக தெளிவாக சொல்லிட்டாங்க.
அடுத்தது, ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண ட்ரையே பண்ணாதீங்க. ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது useless. Predicting the future is முட்டாள்தனம். இந்த ஃப்யூச்சர் வந்து இன்ஹெரண்ட்லி அன்சர்டன். நானே மார்க்கெட் விழும்னு நினச்சேன். ஈவன் டுடே மார்க்கெட் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நான் சொன்னபோதெல்லாம் மார்க்கெட் எக்ஸ்பென்சிவ். அதனால் very few people can accurately predict the future. ஜென்ரலாக ப்ராப்ளமாக இருக்குது, ஓவர் வேல்யூடாக இருக்குதுன்னு சொல்ல முடியுமே தவிர இன்றைக்கி விழும் நாளைக்கு விழும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதனால் மேக்ரோ எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸை யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ இந்த வருஷத்தில் ஜெரோம் பவுலாலையும் பண்ண முடியாது, நம்மளாலையும் பண்ண முடியாது. ஜெரோம் பவுல் வந்து நான் அடுத்த வருஷம் இதே சமயத்தில் முக்கால் பர்சன்ட் ரேட் கட் பண்ணிவிடுவேங்கிறாரு. இன்ஃப்ளேஷன் குறையுங்கிறார். குறைஞ்சியும் குறையலாம், குறையாமையும் போகலாம். இப்போது அவர் பேசும்போது அந்த கேப்பு சூயிஸ் கெனாலில் ப்ராப்ளம் இல்லை, ரெட் சீல. இப்போ ரெட் சீல ப்ராப்ளம். யமன் வந்து ஹுத்தூனி ரைபிள் வெப்பனை வச்சு அடிக்கிறான். இன்னும் நாலு அடி சக்ஸஸ்ஃபுல்லாக அடித்தானா கச்சா எண்ணெய் விலை நூறு டாலர் போயிடும். அப்போ எல்லா கேல்குலேஷனும் தப்பாக போயிடும். அதனால் ஃப்யூச்சருங்கிறது அன்சர்டன். அதை நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். யாராலையும் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. எவனும் பெரிய பிஸ்து கிடையாது. அதனால் உங்களுக்கு you should focus. நம்மளுக்கு என்ன தெரியும், நம்மளுக்கு என்ன தெரியும், என்ன நடந்ததோ அதை தான் தெரியும். ஃப்யூச்சரில் சூப்பராக கம்பெனி பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதை பற்றி நம்மளுக்கு கவலையே கிடையாது. பாஸ்ட் ரெக்கார்டை வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ணணும். போன பன்னெண்டு மாதத்தில் என்ன பண்ணியிருக்கான், போன அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ குரோத் இருக்குது, ப்ராஃபிட் பண்ணியிருக்கான்னா அதை பார்த்துட்டு அந்த ப்ராஃபிட்டுக்கு விலை கொடுக்கணுமே தவிர பண்ண போகிற காசை பிடிக்கக்கூடாது. ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, a bird in hand is worth two in the bush அப்படிம்பாங்க. கையில் இருக்கிற ஒரு கோழி வெளியில் சுற்றிட்டு இருக்கிற ரெண்டு கோழியோட மோர் முக்கியம். கையில் இருக்கிற கோழியை நீங்கள் அடித்து சிக்கன் கறி சாப்பிட்டுடலாம். இல்லாத கோழியை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கம்பெனி ஃப்யூச்சரில் சூப்பராக பண்ணும் அப்படின்னு நம்பக்கூடாது. ஆல்ரெடி நடந்த பிஸ்னஸுக்கு சீப்பாக கிடச்சதுன்னா வாங்கி போட்டுப்போம். அதான் நம்ம ஐடிசியில் பண்ணோம், டாடா மோட்டார்ஸில் பண்ணோம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லா கம்பெனிலையும் பண்ணோம். நம்ம சீப்பாக வாங்கினா chances of making mistake correct. அதனால் கரெக்டாக சென்சிபிள் அண்ட் ரிலையபிள் அப்ரோச் வந்து ஃப்யூச்சரில் அது சூப்பராக பண்ணுங்கிறத நம்பி நம்ம ஸ்டாக் வாங்கக்கூடாது. அப்படின்னா ஃப்யூச்சர் வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னா நான் நீயும் தலையில் வெள்ளத்துண்டை போட்டுக்கணும். பாஸ்ட் ரெக்கார்டை வச்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா, ஸ்கெப்டிசிசம் வச்சு பண்ணிங்கன்னா you are not predicting the future. அடுத்த வருஷம் டாடா எலக்ட்ரிக் கார் விற்கணுங்கிறது நியாயம். ஆனால் விற்க போகிறான்னு சொல்லி நான் ஃபார்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸை வாங்கினேன். விற்ற காரில் நம்ம பதினேழு வாட்டி ஏர்னிங்ஸில் வாங்கினோன்னா We are understanding the game. அதனால் you should always know what you can know and what you cannot know. What you can know வச்சு டிசிஷன் எடுங்க, what you do not know வச்சு டிசிஷன் எடுக்காதீங்க. அது மாதிரி டிசிஷன் எடுத்தீங்கன்னா தப்பாக போயிடும். ஆங்கிலத்தில் பஃபெட் சொன்ன ஒரு பெரிய statement, when there is blood on the street buy. அதே மாதிரி இந்த பாதி தம் அடிச்சுட்டு ரோட்டில் போட்டிருந்தான்னு வைங்க, பாதி அந்த காலத்தில் போடுவாங்க, அந்த சிகரெட் எடுத்தால் நான் ஊது ஊதிக்கலாம். நான் நீங்களும் ஊத மாட்டோம், சிகரெட்டு பிடிக்கிறது கிடையாது. ஒருத்தன் பாதி சிகரெட்டை தூக்கி போட்டிருந்தான்னா நிறைய பேர் அதை பொறுக்கி ரெண்டு தம் அடிப்பான். ஏன்னா ஒரு சிகரெட் இருபது ரூபா, பாதி சிகரெட்டு கிடச்சதுன்னா பத்து ரூபா. பத்து ரூபா ரோட்டில் போட்டிருந்தா ஏன் எடுக்க மாட்டான்? எல்லாரும் எடுப்பான். அப்படி தான் நம்ம யோசிக்கணும். Price is what you pay, value is what you get. அதனால் ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம்னாங்க. சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.